யார் தக்குவாவை கொண்டிருக்கிறார்களோ அவர்களை அல்லாஹ் நேசிக்கிறான். தக்குவாவை கொண்டவர்களை யார் நேசிக்கிறான்? யார் நேசிக்கிறான்? அர்ஷின் அதிபதி நேசிக்கிறான். வானங்களையும் பூமிகளையும் படைப்புகளையும் யார் படைத்தானோ அந்த ரப்புல் ஆலமீன் நேசிக்கிறான் யார் தக்குவாவை கொண்டிருக்கிறார்களோ அவர்களை. முதல் சிறப்பு. இரண்டாவது சிறப்பு என்ன? வத்தகுல்லாஹ் வஅலமு அன்னல்லாஹ மஅல் முத்தகீன். அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள், அறிந்து கொள்ளுங்கள், மேலும் அல்லாஹ் தக்குவா உடையவர்களோடு தான் இருக்கிறான். ரெண்டு சிறப்பு என்னங்க கேக்குறீங்களா இல்லையா? இல்ல மத்த தக்குவாவுடைய பயன்கள் மாதிரி தூங்குறோமா? இல்ல, மாஷா அல்லாஹ். அந்த ரெண்டு சிறப்பு என்ன? அல்லாஹ் தக்குவா உடையவர்களை நேசிக்கிறான். ரப்புடைய முஹப்பத், அல்லாஹ்வுடைய நேசம். அல்லாஹ் ஒருவனை நேசித்தால் அவனுக்கு அல்லாஹ் சிரமத்தை தருவானா? அல்லாஹ் அவனை தண்டிப்பானா? வேதனையை தருவானா? மாட்டான். யாரை அல்லாஹ் நேசிக்கிறானோ அவரை அல்லாஹ் ஒருபோதும் நரகத்தில் அல்லாஹ் செலுத்த மாட்டான். அல்லாஹ்வுடைய முஹப்பத். இரண்டாவது மஇய்யத்துல்லாஹ், அல்லாஹ் அவனோடு இருக்கிறான். யாரு யாரை அல்லாஹ் நேசித்து யாரோடு அல்லாஹ் இருக்கிறானோ அவர்களுக்கு இந்த உலக வாழ்க்கை, மறு உலக வாழ்க்கை என்னவாகும்? என்னவாகும்? வெற்றியா? தடுப்பு எது? அல்லாஹ்விற்கு கட்டுப்படுவது, அல்லாஹ் தடுத்த காரியங்களை விட்டு விலகி இருப்பது. இதுதான் தக்குவா. தக்குவா என்றால் சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால் அல்லாஹ்விற்கு கட்டுப்படுவது, அல்லாஹ் தடுத்த காரியங்களை விட்டு விலகி இருப்பது. உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு உபை இப்னு கஅபை பார்த்து ஒரு முறை கேட்டார்கள், உபையை தக்குவா என்றால் என்ன? உபை அவர்கள் சொன்னார்கள் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் அவர்களை பார்த்து, உமர் அவர்களை, நீங்கள் ஒரு முள்ளுள்ள இடத்தில் நடந்து சென்றிருக்கிறீர்களா? உமர் அவர்கள் சொன்னார்கள், ஆம். உபை அவர்கள் கேட்டார்கள், எப்படி நடந்து செல்வீர்கள் முள்ளுள்ள இடத்தில்? எந்த இடத்தில் முள்ளில்லையோ அந்த இடத்தில் என்னுடைய ஆடைகளை உயர்த்தி பிடித்துக் கொண்டு அந்த இடத்தில் பார்த்து கால் வைத்து செல்லுவேன், முள் இல்லாத இடத்தில். உபை அவர்கள் சொன்னார்கள் உமரை பார்த்து, தில்க ஹிய தக்குவா யா உமர், உமரே அதுதான் தக்குவா. என்ன அர்த்தம்? இந்த பூமியில் நீங்கள் வாழக்கூடிய வாழ்நாட்களில் அல்லாஹ் கொடுத்த இந்த வாழ் வாழ்க்கையில் நீங்கள் ஒரு நிமிடத்தை கழித்தாலும் அதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும், அதில் நீங்கள் ஆராய வேண்டும். இது அல்லாஹ் அல்லாஹ்வுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறதா அல்லது அல்லாஹ் தடுத்த காரியத்தில் இருக்கிறதா? இதை யார் முன்னோக்குகிறார்களோ அதுதான் தக்குவா. இவர்தான் தக்குவாவை உடையவர்.